Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது வைட்டமின் குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய பயிற்சிகளை பார்க்குறோம். இந்த வைட்டமின் ஒவ்வொரு பிரச்சனை, வைட்டமின் ஒவ்வொரு வைட்டமினும் குறைவாக அதனுடைய இயக்கம் இருக்கும் பொழுது சில உறுப்புகள் பாதிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது vitamin D. இந்த குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்புல எலும்பு மண்டலங்கள் சரியாக இயங்காது. எலும்பு ஒரு சில பகுதியில் எலும்பு பெண்டாக இருக்கும், எலும்பு பகுதிகளில் எலும்பு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த vitamin D குறைபாடு சரியாக அது நீங்கினால்தான் அடிமுதுகு எலும்பு, இடுப்பு எலும்பு, மூட்டு பகுதி, இந்த மாதிரி ஜாயிண்ட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு எலும்பு பகுதிகளிலும் நமக்கு வலி ஏற்படும். சில எலும்புகள் பெண்டாகி இருக்கும் இந்த vitamin D குறைபாடு இருக்கின்ற காரணத்தினால். இதை சரி செய்வதற்குரிய பயிற்சிகள், முத்திரைகள் என்ன, யோக பயிற்சிகள் என்ன, அதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதை நம்ம நம்பிக்கையோடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. முடிந்த அளவு காலையில் அதிகாலையில் ஆறுலேருந்து ஆறு முப்பதுக்குள்ளே சூரிய ஒளி நம்ம மேலே படுற மாதிரி இந்த முத்திரைகளை பயிற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக vitamin D குறைபாடு சரி செய்யப்படும். அதேபோல் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே சூரிய ஒளி படுற மாதிரி ஒரு மேட்டு விரித்து பயிற்சி பண்ணுங்கள். நிறைய பலன்கள் கிடைக்கும். இப்போ நம்ம நிறைய நபர்கள் சூரிய ஒளி மேலே படக்கூடிய அளவுக்கு நம்ம வாழ்க்கை முறை இல்லை. படிக்கக்கூடிய மாணவர்களே பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலையில் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா மாலை தான் வர்றாங்க. வந்தவுடனே டியூஷன் போயிருந்தாங்க. ஸோ சூரிய ஒளி அவங்க மேலே படக்கூடிய விளையாட்டே கிடையாது. அந்த மாதிரி ஒரு இறுக்கமான சூழ்நிலையில் வாழ்கின்ற காரணத்தினால்தான் மாணவ செல்வங்களுக்கு நிறைய பேருக்கு மூட்டு வலி, எலும்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி இந்த மாதிரி ஏற்படுகின்றது. அப்போ இன்றைக்கு செய்கின்ற இந்த பயிற்சிகளை கரெக்டாக மூன்று வேளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக vitamin D குறைபாடு நீங்கி சிறப்பாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சுமண முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஐந்து வினாடி. யோக பயிற்சிகளை மன ஒருநிலைப்பாட்டோடு நிதானமாக பயிற்சி பயிற்சி செய்யும் பொழுது தான் பலன்கள் நமக்கு சரியாக கிடைக்கும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். இந்த பயிற்சி செய்யும் பொழுது இந்த முதிரையின் மூலமாக vitamin D குறைபாடுகள் நம் உடலில் சமமாக சரியாக இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த குறைபாடுகள் நீங்குவதாக எண்ணுங்கள். எலும்பு மண்டலங்கள் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ vitamin D குறைபாடு அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை தண்டுவட முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. தண்டுவட முத்திரை நாலு விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நம் உடலில் vitamin D குறைபாடுகள் சமமாகவதாக எண்ணுங்கள். எலும்பு மண்டலங்களுக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். எலும்பு வலி நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். எலும்பு வலி அதிகமாக உள்ளவங்க, vitamin D குறைபாடுகள் அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெடுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது உணர்வு vitamin D குறைபாடுகள் இந்த முத்திரையின் மூலமாக சமமாவதாக எண்ணுங்கள். எலும்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நீர்த்தன்மை உடலில் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கால்களை நீட்டி அர்த்த பத்மாசனம் ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் இப்படி மாற்றிக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளடங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்டுவட முத்திரை பண்ண போகிறாங்க. நாலு விரலை மடிச்சுக்கோங்க, கட்டை விரல் நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். எலும்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் நீர்த்தன்மை சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் டூ மினிட்ஸ் இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். எலும்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை மாற்றிக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெடுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்டுவட முத்திரை பண்ண போகிறாங்க. நாலு விரல் மடிச்சுக்கோங்க, கட்டை விரல் நேரம் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. எலும்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். vitamin D குறைபாடு சமமானதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, கையை எப்படி மடி வச்சுக்கோங்க. விரல் வந்து அந்த நுனியில் வச்சுக்கோங்க. சுண்டு விரல் டிப் ஆஃப் the நுனியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடலில் எலும்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். vitamin D குறைபாடுகள் சமமாவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ நின்ற நிலையில் ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நேயர்களே, இப்போ சமகோண திரிகோண ஆசனம் பார்க்க போகிறோம். இது நின்ற நிலையில் செய்கின்ற ஒரு ஆசன நிலை. முதல்ல இந்த மாதிரி நின்றுக்கிடணும். கண்ணை மூடிக்கோங்க. கண்களை மூடி வலது பக்கம் இடது பக்கம், வலது கால் இடது கால் ரெண்டு பகுதிக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க மனசுனால. இப்போ நல்லா ரெண்டு டூ ஃபீட் த்ரீ ஃபீட் காலை அகட்டிக்கோங்க. இப்போ ரெண்டு கைகளையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளையும் பக்கவாட்டில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக நேராக வந்துடுங்க. பொறுமையாக நேராக வந்துடுங்க. கைகளை மெதுவாக பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு கால்களையும் சேர்த்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை பண்ண போகிறாங்க. முதல்ல வலது கால் இடது கால் ரெண்டு பகுதிக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. ரெண்டு பாதத்துக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. இப்போ காலை ஒரு டூ டு த்ரீ ஃபீட் அகட்டிக்கோங்க. கைகளை அப்படியே பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. கைகளை மெதுவாக பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கால்களை பொறுமையாக சேர்த்துக்கோங்க. இப்போ அப்படி சுமண முத்திரை நின்ற நிலையில் பண்ணுறாங்க. சுமண முத்திரை கைகளை மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு three times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். பொறுமையாக கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மூன்று வேளை பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சாத்வீகமான உணவு, அதிக பழ வகைகள், கீரை வகைகள் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். மைதாவினால உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிந்த அளவு சூரிய ஒளி படுகின்ற அளவு காலை ஆறு டு ஆறரை, மாலை அஞ்சரை டு ஆறு இந்த முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடலில் vitamin D குறைபாடுகள் நீங்கி வளமாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.